சங்கீதம் ஆறு நெகினு தின்னும் வாத்தியத்தில் செமினி தின்னும் ராகத்தால் வாசிக்க ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம் கத்தாவே உம்முடைய கோபத்திலே என்னை கடிந்து கொள்ளாதேயும் உம்முடைய உக்கரத்திலே என்னை தண்டியாதேயும் என் மேல் இரக்கமாயிரும் கத்தாவே நான் பலநிற்று போனேன் என்னை குணமாக்கும் கத்தாவே என் எலும்புகள் நடுங்குகிறது என் ஆத்துமா மிகவும் யாவலப்படுகிறது கத்தாவே இதுவரைக்கும் இறங்காதிருப்பீர் திரும்பும் கத்தாவே என் ஆத்துமாவை விடுவியும் உம்முடைய கிருபையின் நிமித்தம் என்னை இரட்சியும் மரணத்தில் உம்மை நினைவு கூர்வதில்லை வாதாளத்தில் துதிப்பவன் யார் என் பெருமூச்சினால் இலைத்துப் போனேன் ராமுழுதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன் துயரத்தினால் என் கண்கள் குழி விழுந்து போயிற்று என் சத்துருக்கள் அனைவர் நிமித்தமும் மங்கிப் போயிற்று அக்கிரமக்காரரே நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள் கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார் கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார் கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார் என் பகையர் எல்லாரும் வெட்கி மிகவும் கலங்கிப் போவார்கள் அவர்கள் பின்னாக திரும்பி சடுதியிலே வெட்கப்படுவார்கள் ஆமேன்